வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக சினிமாவோட ஏகப்பட்ட பிரிவுகள், நடிப்பது, பாடுவது, பாடல் எழுதுவது, இயக்குவது, இது மாதிரி பலவிதமான பிரிவுகள் சேர்ந்தது தான் ஒரு சினிமா. அதில் தயாரிப்பாளர், தயாரிப்பு, ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஃபீல்டு. சினிமாவை தயாரிப்பது சாதாரண கிடையாது. இது வந்து யானையை கட்டி தீனி போடுவதை கதை. அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானையை கட்டி தீனி போடுற மாதிரி சினிமாவை தயாரிப்பது. போட போட உள்ளே போயிட்டே இருக்கும், வெளியே வராது. அந்த மாதிரி வெளியே வந்து தப்பித்த சில பேர் ஏவிஎம், மற்ற சோன்ஸ் ஏகப்பட்ட பேர். அதுலேயும் சில பேர் காணா போயிட்டாங்க. இன்றைக்கி ஏவிஎம்ல எங்கே இருக்காங்கன்னு தெரில. ஏவிஎம், மற்றபடி திருப்பூர் மணியனோட விவேகானந்தா பிக்சர்ஸு, மதர்லைன் பிக்சர்ஸு எல்லாம் கோடி கோடியாக கட்டுக்கட்டாக சம்பாரிச்சாங்க. ஜென்டில்மேன் எடுத்த அந்த படம் எல்லாம் கட்டுக்கட்டாக சம்பாரிச்சாங்க. ஆனால் திடீர்னு ஒரு படம் ரெண்டு படம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் காலி. சம்பாரிச்சு எல்லாம் அதில் போயிடும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். தலையில் துண்டை போட்டு ஊருக்கு போயிடுவாங்க. குஞ்சுமோன் முகத்தை கொண்டு எங்கே இருக்காருன்னே தெரியல. அதுதான் வந்து சினிமா தயாரிப்பாளர். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மெயின் காரணம் நடிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளங்கள், அது கட்டாயம் கொடுத்து தான் ஆகணும். இதையெல்லாம் விட சாப்பாட்டு செலவு அதிகமாக போகும். செட்டிங் போடுறது, மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு செட்டப்பு, மற்ற பாடலுக்கு உண்டான செலவுகள், இதெல்லாம் அது ஒரு வேறு வேறு விதமாக இருந்தாலும் சாப்பாட்டு செலவு தான் கண்டமாக வந்து தின்ட்டு போயிடுவான். தயாரிப்பாளர்களாக கட்டுப்படுத்த முடியாது. ப்ரொடக்ஷன்ஸ் மேனேஜர் இருப்பாங்க, அவங்களே சில பேர் உள்ளூடாக இருப்பாங்க. ஏன்னா ஏகப்பட்டது நடக்கும். ஆமாம், இதையெல்லாம் விட கட்டுப்படுத்த முடியாத ஒரு செயல். இதையாவது கட்டுப்படுத்தலாம். பத்து பேர் சாப்பிட்டா யாருப்பா என்ன வரைஞ்சு போட்டு சத்தம் போட்டால் வரமாட்டாங்க, மற்றபடி சோன்ஸோ போயிடலான்னு வைங்க. ஆனால் இவைகளெல்லாம் விட கட்டுப்படுத்த முடியாத ஒரு செலவு அப்படின்னா இந்த நடிகைகள் வந்து சாப்பிட்றாங்க பாரு, சம்மந்தமே இல்லாமல். ஓ எனக்கு இளநீ தான் பிடிக்கும், ஓ எனக்கு பப்பாளி ஜூஸ் தான் பிடிக்கும். ஆமாம், பப்பாளி ஜூஸ் குடிச்சோன்னா அந்த அம்மா கூட்டிகிட்டு வருவாங்க, அம்மாளா கூட்டிகிட்டு வருவாங்க, அம்மாளுக்கு தம்பியை கூட்டிகிட்டு வருவாங்க, அப்புறம் தம்பியோட மக வருவாங்க, அப்புறம் அவங்களுக்கெல்லாம் ஜூஸ் கொடுக்கணும். ஆமாம், அவர் ஒருத்தர் வந்தவர் வந்து ஒரு இளநீ சாப்பிட மாட்டார், ரெண்டு மூணு இளநீ சாப்பிட்ருவார். அது எவன் காசு தருவான்? எல்லாம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான். ஆமாம், அப்புறம் கொஞ்சம் வளர வளர அந்த நடிகை என்ன பண்ணுவாங்க, தனக்குள்ள ஒரு கூடவான் அப்படியே ஒரு வண்டி வாகனங்களை ஏற்படுத்தி அதுக்கு பெட்ரோல் கூட பல தயாரிப்பாளர் கொடுக்குறாங்க. அதை கொடுங்கப்பா, என்ன பண்ணுற, இவருக்கு மார்க்கெட் இருக்குது. ஆமாம், என்ன இழுத்து பிடிச்சா ஒரு இருபது லட்சம் ஜாஸ்தி வருமா, ஐம்பது லட்சம் ஜாஸ்தி வருமா, பார்த்து தூக்கி போட்டு சம்பாரிச்சுக்கலாம்ப்பா, விநியோகஸ்தர் சொன்னால் வேலை முடிஞ்சு அப்படின்னு அதுவும் ப்ரொடியூசர் தயாராக இருக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ட்ரெண்டாக ரொம்ப செலவு வைக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டுருக்குது. அதுலேயும் குறிப்பாக நயன்தாரா சம்மந்தப்பட்ட வகையில் பவுன்சர்ஸ் கூட வந்து பாடி கட்ட ஆளை கூட்டிகிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா. அது நடிகர் விஜய்க்கு வந்து மத்திய அரசே போட்டாங்க, ஏன்னா போலீஸ் பாதுகாப்பு. அதுக்காக எல்லாரும் போட்டுக்க முடியுமா? முடியாது. நடிகையை பொறுத்த வரைக்கும் தனக்குத்தானே போட்டுக்கொள்கிறார் பவுன்சர்ஸ் பேர். ஆமாம், சும்மா ஒரு பந்தா அல்டாப்பு பல அரசியல் கட்சி த கொண்டு வர்றாங்க. தனக்கு பின்னால் ஒரு பத்து பேர் வருவாங்க, எல்லாம் அப்படியே தள்ளுப்பா தள்ளுப்பாம்பாங்க. நடிகையிலும் இன்னைக்கு வந்தாச்சு. அதில் குறிப்பாக நயன்தாரா பவுன்சர்ஸ் சுற்றி வர வந்துடுவாங்க. ஆமாம், சரி வர்றாங்க, பத்து பேர் வந்தாலும் சரி, பத்து பேர் கையில் துப்பாக்கியோடு வந்தாலும் சரி, துப்பு எதையோடு வந்தாலும் சரி, அவங்களுக்கு சோத்துக்கு யார் கொடுப்பா, சாத்துக்கு யார் கொடுப்பா, டீ காஃபி யார் கொடுப்பா, அவங்களுக்கு சம்பளம் யார் கொடுப்பா, எல்லாம் ப்ரொடியூசர் தான் கொடுக்கணுமா. நயன்தாராவுடைய கண்டிஷன் பாருங்கள். இதெல்லாம் தேவையா? இல்லை யோசிப்பாங்களா இல்லை ப்ரொடியூசர்ஸ்? இந்த அம்மாவே ஒரு படத்தை தயாரிச்சது அப்படின்னு அதே மாதிரி நடிக்கக்கூடிய நடிகையை வந்து கூட ஐம்பது பேரை கூட்டிகிட்டு வந்து இந்த அம்மா சம்பளம் கொடுத்துருமா? நயன்தாராவை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. நல்லா யோசிக்கணும். முப்பது லட்சமா ஒரு தடவை கூட்டிகிட்டு வந்து சப்ஜெக்ட் ஆகி மற்றபடி இந்த மாத கணக்கெல்லாம் போடக்கூடிய சமயத்தை எல்லா பவுன்சருக்கும் முப்பது லட்ச ரூபாயா அதை வந்து ப்ரொடியூசர் தான் கொடுக்கணுமா? பாருங்க, அழுதுகிட்டே கொடுத்து என்னமோ ஒன்றப்பா எடு, அது மூக்குத்தி அம்மன் ஆகட்டும், மற்றபடி எந்த படமாகட்டும், என்ன ஈ படமாகட்டும், மற்றபடி எதாக இருக்கட்டும், என்ன கொடுத்துருவோம், போட்டு எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு போயிட்டு இருந்தாலுமே கூட எல்லா தயாரிப்பாளர்களும் அதை ஒப்புக்கொள்வார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. அதனால் அதே நேரத்தில் நயன்தாராவை பொறுத்தவரைக்கும் இந்த சமீபத்தில் ஏகப்பட்ட படங்கள் ஃப்ளாப்பு, ஏகப்பட்டது அவுட்டு. ஆமாம், அதனால் வந்து இந்த டெஸ்ட் அப்படிங்கிற படமெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. ஓடிடியில் ரிலீஸ் ஆன படம். அதை வந்து ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக பண்ணாங்க, எதுவுமே உட்காரல. இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறது மூக்குத்தி அம்மன் டூ, மற்றபடி டாக்ஸிக், மற்றபடி ஹிந்தியில் ரெண்டு மூணு படம், என்ன இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்குது. ஆமாம், கைவசம் ஒரு ஆறு ஏழு படம் இருக்குன்னு வைங்களேன் நடிகை நயன்தாராவுக்கு. எல்லா தயாரிப்பாளரும் என்ன பவுன்சரை கூட்டிகிட்டு வந்தால் என்ன பண்ணும், எல்லாத்துக்கும் அவங்க தான் செலவு வைக்கக்கூடிய ஒரு சூழல். முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு படத்துக்கு அந்த அம்மாவுடைய செலவு அதிகப்படியாக ஆகுதுன்னா எந்த தயாரிப்பாளர் ஒத்துக்குவான்? அதனால் வந்து நயன்தாராவை ஒதுக்கலாமா அப்படிங்கிற சூழலுக்கு இன்றைக்கி தயாரிப்பாளர் வந்து விட்டாங்க.
பரவாயில்லப்பா, வேறு நடிகையை போடுப்பா, அந்த அம்மா என்னத்தை கேட்குது, அதை விட கம்மியாக போடு, அதுக்கு ஈக்குவலாக பாரு, நமக்கு கதை தான் முக்கியம் அப்படிங்கிற கான்செப்ட். இதனாலும் சில மாசு இருக்குது. நயன்தாரா படம்னு போவாங்க, மான்ஸ் இருக்குது, ரஜினிகாந்த் படம், கமல் படங்கிற மாதிரி. இந்த மாதிரி தக் லைஃபு ஒன்றுக்கு விளங்காத படம், கமலுக்காக ஓடிச்சு, அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது, குப்பை. மணிரத்னம் வந்து இப்படி ஒரு படத்தை எடுப்பாரா இனிமேலான்னா பயங்கரமான ஒரு கேள்வி. பொன்னியின் செல்வன் ஒன்று எடுத்தார், அதை வந்து பாகுபலிமா நினச்சி எல்லாரும் போய் பார்த்தோம், ரைட்டு, அது ஒன்றுமே இல்லை. அப்புறம் பொன்னியின் செல்வன் ரெண்டு எடுக்கிறப்ப ஒரு பய போல தேட்டருக்கு. இன்னைக்கு தக் லைஃப் குப்பை, ஒன்றும் விளங்காத படம், என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய சமயத்தில் என்ன பண்ண, அது மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தின் வெளிப்பாடாக இருந்தாலும் எதுக்காக ஓடுச்சு? கமல் அப்படிங்கிற பேனர், சிலம்பரசன் அப்படிங்கிற ஒரு பேனர், வேற ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி பேனர்ஸில் இருக்குது. அதன் அடிப்படையில் நயன்தாராவை போட்டு எடுக்கிறது பல பேர் முயற்சிக்கிறதுக்கு காரணமே இதுதான். சரி, இப்போ அந்த ட்ரெண்டு மாறிடுச்சு, மாறிக்கிட்டு வருது. நயன்தாராட்ட ஒரு ஆறு ஏழு படம் இருக்குது, இருந்தாலுமே நயன்தாராவை ஒது ஒதுக்க பார்க்குறாங்க. ஒதுக்கிட்டால் வேலை முடியும், மற்ற நடிகையை போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் இன்றைக்கி திரையுலகம் போயிட்டு. காரணம் என்ன? செலவு தான். ஆமாம், அதனால எந்த நடிகையாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளருக்கு ஒரு ஹெல்ப்பாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி நல்லா காசு சம்பாதிச்சார் விக்னேஷ் சிவன். ஆமாம், என்னென்னமோ காதல் கான்செப்ட். இது வந்து ஆல்ரெடி ஈ படத்தில் கூட நடிச்சிட்டு இருக்க சமயத்தில் ஆர்பி சௌத்ரி கூட சத்தம் போட்டாங்க, காதல் அப்படிங்கிற பேரில் அப்படியே அந்த அம்மா வந்து ஒழுங்காக ஷூட்டிங்கே வராதான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஆர்பி சௌத்ரி வந்து சத்தம் போட்டுருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு போட்டு. அன்னைக்கெல்லாம் வளராத நேரம். இப்போ வளர்ந்த நேரத்தில் பவுன்சரை வச்சு ப்ரொடியூசரை வந்து மிகப்பெரிய செலவு வச்சுட்டு இருப்பாங்க போல நடிகை நயன்தாரா. இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அன்னைக்கு போயிட்டுருக்கு. நயன்தாராவை ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு தமிழக திரையுலகம் வந்தாச்சு. இனி வரும் காலங்களில் நயன்தாரா நடிக்கக்கூடிய படங்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். செலவு அதிகமாகுது, அதுக்கு தகுந்த வரவு, அதுக்கு தகுந்த படம் ஓடினா பரவாயில்லைங்க. வெளிவந்த உடனே திருட்டு விசிடி, திருட்டு எங்கள் காலத்தை திருத்தி திருட்டு விசிடி மாதிரி திருட்டுத்தனமாக சமூக வலைத்தளத்தில் போட்டுறாங்க. அப்புறம் இல்லாமல் ஒருத்தவன் குறிப்பிட்ட அளவு ஓடிடியில் வந்துடுது, எப்படியோ பண்ணிக்கிட்டு என்ன ஆகுது, தேட்டருக்கு எவன் போவான், ஒரு வயலும் போக மாட்டான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை படம் எப்படி ஓடும்? நயன்தாரா படமாக இருக்கட்டும், ஓடுமா? ஓடாது. அப்போ படம் ஓடாததுக்கு இந்த மாதிரி ஒரு காரணம் இருக்கிறதுனால எல்லா படமுமே டம்மி அப்படிங்கிற அளவுக்கு ஏதோ வந்தால் போதுங்கிற கான்செப்ட் வந்தாலுமே கூட இந்த மாதிரி செலவு அதிகமாக வரக்கூடிய சமயத்தில் கணக்கு பார்த்தோம்னா ஆமாம், முதலீடு கூட மிஞ்சாது. அதனால் வந்து இன்றைக்கி நயன்தாராவுடைய ஒரு விஷயத்தில் ஆமாம் தயாரிப்பாளர் உஷாராகி விட்டார்கள். வரும் காலங்களில் நயன்தாராவை கழிச்சு கட்டிடுவாங்க. ஆமாம், அப்போ தான் வந்து போட்ட காசை எடுக்க முடியும். அதனால் வந்து நயன்தாரா இந்த வகையில் உஷாராக இருந்து ப தயாரிப்பாளர்களுக்கு உதவியாக இருந்தால் ரொம்ப நன்றாக இருக்கும். எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இதுதான். பார்ப்போம், குறிப்பாக தமிழ் சினிமா உலகம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.